என்ன வருண், பொங்கல்லாம் சிறப்பா முடிஞ்சா?
ம். ஆமா, சிறப்பா முடிஞ்சுச்சு. உங்களுக்கும் முடிஞ்சிருக்கும்.
ஆமா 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 தொடர்ந்துகிட்டே இருக்கு நிறைய ஊர்கள்ல இன்னும் ஒவ்வொரு நாளும் திருவிழாக்கள் நடந்துகிட்டே இருக்கு.
எல்லாருக்குமே முடிஞ்சிருக்கும்னு நம்புவோம். ம். ஆமா. ம். பொங்கல் டீ ஷர்ட்டா?
உனக்கு ஆமா, உனக்கு என்ன பொங்கல் சட்டையா?
ஆமா. அந்த ஸ்கூல்லலாம் பொங்கல், தீபாவளி முடிஞ்சோனே போட்டு வருவோம்ல சட்டை.
ஆமா, ஆபீஸே நல்லா கலகல கலகலன்னு கலர் கலரா இருக்கு.
அது மாரி இன்னைக்கும் அதே போட்டு வந்திருக்கோம் பாருங்க.
ம் இன்னைக்கு திருவள்ளுவர் தினம் வேற.
ஆமா, அப்படிதான் இருக்கு. ம். ம்.
ம்
ஒண்ணே முக்கால் அடிகள்ல அடியில பல தத்துவங்கள ஒளிச்சு வச்சு நமக்கு சொல்லியிருக்காருல்ல. அவர நினைவு கூர்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
இன்னைக்கு திருவள்ளுவர் தினத்துல அவர நினைவு கூர்ந்துக்குவோம்.
கண்டிப்பா.
ம்.
திருவள்ளுவர் அப்படின்னு சொன்னோன்னே வந்து எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இன்னைக்கு சென்னையில சர்வதேச புத்தக திருவிழா வந்து தொடங்குது.
ம். ம்.
என்னடா ஏற்கனவே புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து இது என்ன சர்வதேச புத்தக திருவிழா அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டுத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
திருவள்ளுவரோட ஏன் வந்து எனக்கு இதை லிங்க் பண்றேன் அப்படின்னா, உலக அளவுல ஒரு நூல் அதிக மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னோம்னா அது வந்து திருக்குறள் தான். அந்த பெருமை நமக்கு வந்து சேரும், திருவள்ளுவருக்கு வந்து போய் சேரணும்.
ம். ம்.
ஆனா அதே நேரம் பாத்தீங்கன்னா தமிழ்ல இருந்து மற்ற மொழிகளுக்கு போன புத்தகங்களுடைய எண்ணிக்கை வெறும் நூத்தி இருபது தான். நூத்தி இருபது இலக்கியங்கள் புத்தகங்கள் மட்டும்தான் போயிருக்கு.
ம்.
ஸோ இந்த எண்ணிக்கையை அதிகரிக்கணும். ஆனா நம்ம ரஷ்யால இருந்து மொழிபெயர்க்கிறோம், ஆங்கிலத்துல இருந்து மொழிபெயர்க்கிறோம், இதெல்லாம் அதிகமா இருக்கு.
ம்.
ஆனா நம்மளுடைய நூல்கள் கம்மியா போகுதே அப்படின்ற ஒரு எண்ணத்துல தமிழ்நாடு அரசு இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏகப்பட்ட பப்ளிஷர்ஸ் வருவாங்க, வெளிநாடுகள்ல இருந்து மற்ற மொழிகள்ல இருந்து வருவாங்க, நம்ம ஊர்ல இருந்தும் பப்ளிஷர்ஸ் வந்து போய் பங்கேற்பாங்க. ஸோ அவங்க மூ நூல்களை வந்து இங்க எப்படி மொழிபெயர்க்கலாம், இல்லை இங்க இருக்கிற நூல்களை நீங்க எப்படி மொழிபெயர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆலோசனை வந்து அந்த இடத்துல நடந்து ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். ஸோ அப்படி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு, தமிழ் நூல்கள் ஏதாவது ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்படுது, இல்லை அவங்க நூல்கள் இங்க ஏதாவது மொழிபெயர்க்கப்படுதுன்னா அதுக்கு தமிழ்நாடு அரசு மொழிபெயர்ப்பு மானியம் அப்படின்ற ஒரு தொகையுமே வந்து கொடுத்து வந்து இதுக்கு வந்து உதவி செய்யறாங்க.
ஓ!
ஸோ இது வந்து காமன் பீப்புள் பா நம்ம நம்ம எல்லாருமே போய் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
ம்.
ஸோ ஐந்து டு ஆறு அப்படின்ற ஒரு குறுகிய டைம் மட்டும்தான் வந்து ஜென்ரல் பப்ளிக் போகிறதுக்கு டைம் தராங்க.
ம்ஹ்ம். ஓ!
மற்ற நேரத்தில் ஃபுல்லாக வந்து எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் மட்டும்தான் இதில் வந்து பங்கேற்க முடியும்.
சரி, சரி. ம். இது ஆனா ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாடு அரசு வந்து முன்னெடுத்து செஞ்சிருக்குது. ஏன்னா இந்தியாலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அது வந்து ஒரு பக்கம் சிறப்பா நடக்கட்டும். இன்னொரு பக்கம் சிறப்பா ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் அட்டகாசமா.
பாலமேடுல வந்து நடந்துட்டு இருக்கு. அலங்காநல்லூர்ல நடக்க போகுது. ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு வந்து எல்லா ஊர்கள்லயும் இந்த வாரத்துல நடக்க இருக்குது.
ஆமாம். ஸோ தமிழர்களுக்கு ஜாலியாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய தமிழர் திருநாளை.
ஆமா. ம். ம்.
ஸோ வாங்க அப்படியே நிகழ்ச்சிக்குள்ளே போயிட்டு பார்த்துருவோம் பார்த்துடலாம்.
ம். நம்மளும் என்ன செய்தி இருக்குங்கிறத பாத்துரலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
ஓபிஎஸும் இபிஎஸும் வந்து ஒன்னா கிளம்பியிருக்காங்க.
ம். ஆமா. மாறி மாறி பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆளுக்கும் இன்னொரு ஆளுக்கும்.
ஆமா.
ஆ.
ஸோ இன்னைக்கு வந்து அவங்க ஒன்னா கிளம்பல, அவங்க தரப்புல இருந்து ஆட்கள் அனுப்பியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தோன்னா டெல்லிக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
இந்த ரிமோட் முறையில வந்து வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது புலம்பெயர்ந்து போறாங்கல்ல, இப்ப தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் டெல்லியில வேலை பார்த்துட்டு இருக்காரு, இல்ல பீகார்ல இருந்து இங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஊர்ல நடக்கிற தேர்தலுக்கு வாக்களிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த ரிமோட் வாக்குப்பதிவு முறை.
ம்.
ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்றத இன்னைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க.
ம்.
இது என்ன விஷயம்னா, ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் தேர்தல் ஆணையம் சார்பாக கடிதம் வருது, இந்த மாதிரி இந்த கூட்டம் இன்னைக்கு நடக்குது, நீங்க வந்து பங்கேற்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுல என்ன பண்ணிட்டாங்க, இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டாங்க.
ம். ஆமா.
ஆமா ஆமா ஆமா
ஒருங்கிணைப்பாளர்னு ஓபிஎஸ்ஸ போட்டாங்க. அந்த கடிதம் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு வந்துச்சு. ஆனா EPS என்ன பண்ணாரு, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு.
ஆஹ் உம்
ஆனா ஓபிஎஸ்க்கு நேரடியா கடிதம் போடலனா கூட மெயில் வழியா போயிருக்கதா சொல்றாங்க.
போயிருக்கு. ம்
இது வந்து இங்க போயிட்டு வந்ததை இவர் திருப்பி அனுப்பிச்சிட்டே இருந்தாரு. திரும்பியும் அனுப்பிச்சாங்க ரெண்டாவது வாட்டி, அப்பையும் திருப்பி அனுப்பிச்சாரு EPS.
ஆமா ஆஹ் ஆமா. அதனால வந்து இவர் அந்த கூட்டத்துல பங்கேற்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு.
ம். ம்.
ஆனாலும் பாருங்க, நீங்க பத்திரிகையில நீங்க எப்படி பேர் போட்டாலும் பரவாயில்ல, நான் உங்க கல்யாணத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து ரெண்டு பேர் வந்து அனுப்பியிருக்காங்க.
ம். ம். ஓஹோ.
ஓபிஎஸ் தரப்புல இருந்தும் வந்து போயிருக்காங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி தரப்புல பாத்தீங்கன்னா தம்பிதுரை மற்றும் சந்திரசேகர் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து போயிருக்காங்க.
ஆ. ம்.
ஓபிஎஸ் தரப்புல பாத்தீங்கன்னா சுப்புரத்தினம் பிரகாஷ் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து அனுப்பியிருக்காங்க.
இது யாரு புதுசா இருக்கு ரெண்டு பேரு? அவங்களுக்கு இருந்து அந்த நாலு பேரு, இப்ப ரெண்டு பேரு எக்ஸ்ட்ராவா வேற இருக்காங்களா?
ஆமா, அதெல்லாம் இருக்காருங்க, நீங்க வேற, நாங்களாம் ஆள் வச்சிருக்கோம், நீங்க தெரியாம பேசிட்டீங்க, அலைகடலான திரண்டு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு ஓபிஎஸ்.
ஆ, ஆ. ஓஹோ, சரி சரி, அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ம்.
ம்
ஆனா ஓபிஎஸ் வந்து அந்த லெட்டரை வாங்கிடணும், கையில வாங்கிடணுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தாப்புல. மெயில்ல வந்தா பத்தாது, அதிமுக ஒருங்கிணைப்பாளர்னு போட்டு நம்மளை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு, அதை எப்படியாவது கையில வாங்கிடணும்னு ட்ரை பண்ணாரு.
ம் ம் ஆ
அவர் கையில கிடைக்கலனாலும் பரவாயில்ல நான் போயிருவேன்ட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் அனுப்பிச்சிருக்காரு.
கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் ம்
இங்க EPS என்னன்னா பயங்கரமா திருப்பி அனுப்பிச்சாரு எடப்பாடி, எனக்கு வேணாம், நாங்க போட்டா வாங்க மாட்டோம், இடைக்கால பொதுச் செயலாளர்னு போட்டு அனுப்புங்கன்னுலாம் திருப்பி அனுப்பிச்சாங்க.
ம் ஆ
திருப்பி அனுப்பிச்சு வீராப்பா அனுப்பிச்சோம், நாங்க வாண்டடா போவோன்ட்டு போயிருக்காங்க.
போயிட்டாரு.
ரெண்டு தரப்புமே வந்து போயிருக்காங்க.
ஆமா, ம் என்னதான் இருந்தாலும் அங்கிருந்து வருது இல்ல, அதை நம்ம வந்து தட்ட முடியுமா?
ம். ம் அங்கிருந்து வருது. ஆமா.
முடியாது அப்படின்றதுனால வந்து போயிருப்பாங்க போல இருக்கு. அதே மாதிரிதான் வந்து ஏற்கனவே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வேற வந்து இந்த சட்ட ஆணையத்துக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு.
ம். ம். ஆமா. ஆமா சார், எனக்கு டபுள் ஓகே சார். ஏன்னா அவர் நம்பிட்டு இருக்காருல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வரும், நான் தான் திரும்ப வந்து ஏறுவேன், வந்து அரியணையில உட்காருவேங்கிற மாதிரி நம்பிட்டு இருக்காரு.
டபுள் ஓகே. ஆ ஆ
அதனால எல்லாத்துக்கும் டிக்கெட் அடிச்சு ஓகே சொல்லி அனுப்பிச்சிருக்காரு டெல்லிக்கு.
ம் ஆனா உண்மையாவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் இந்த ரிமோட் முறையில வாக்குப்பதிவு செய்யறதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு, ஏக பிரச்சனைகள் இருக்கு.
ம். ம்.
ரிமோட் வாக்குப்பதிவுங்கிறாங்க. இப்ப ஆல்ரெடி போடுற வாக்குப்பதிவுலேயே வந்து நிறைய சர்ச்சைகள் எழுது, நிறைய வந்து டவுட்ஸ் எழுப்பப்படுது.
ஆமா.
நீங்க வந்து எங்க இருந்தா நான் வாக்களிக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இங்க எத்தனை பேர், இப்போ சப்போஸ் வந்து வெளி மாநிலத்துல இருந்தோ ஒருத்தர் தமிழ்நாட்டுல வேலை பாக்குறாருன்னா எத்தனை பேர் வேலை பாக்குறாங்கன்னு யாருக்குமே தெரியல.
ம். ம். ஆமா, இங்க எவ்வளவு வட மாநிலத்தவர்கள் இருக்காங்கிறதே தெரியல.
ஆஹ் ம்
இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்? அதான் இன்னைக்கு செயல் விளக்கம் கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கல்ல, பார்ப்போம்.
ம் ஆமா.
எல்லா கட்சிகளும் போயிருக்காங்க, எல்லாரும் அவங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சர்வாதிகார போக்குக்கு தான் போகும், ஒரே கட்சி தான் கடைசி வரையும் ஆட்சியில இருக்கணுங்கிறதுக்கான ஒரு அடித்தளம் தான் இதுன்னு சொல்றாங்க.
ம் ஆமா. இன்னொன்னு பாமர மக்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு ஓட்டி பா பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு இருபது சின்ன இருக்கு அப்படின்னா நம்ம தேடி கரெக்டா சூஸ் பண்ணி போடுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கு இன்னும் நிறைய பேருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல், நீங்க வந்து மத்தியில இருக்கிற தேர்தல் நடத்துவீங்க, மாநில தேர்தல் தேர்தல் நடத்துவீங்கன்னா எத்தனை வேட்பாளர்கள் இருக்கும், எத்தனை மிஷின் இருக்கும், அதெல்லாம் நீங்க கரெக்டா சூஸ் பண்ணணுமா இல்லையா?
ம்.
நிறைய குளறுபடிகளுக்கான வாய்ப்பு அதுல இருக்கு. இன்னொன்னு வாக்கு எண்ணிக்கை, இந்த தேர்தலுக்கே ஒன்றரை நாள் ஆகுது.
இருக்கு. ம்.
நீங்க எல்லா ஸ்டேட்டு தேர்தலும் சேர்த்து மத்தியிலும் அந்த தேர்தலையும் சேர்த்து நடத்தணும்னா எத்தனை நாள் வாக்கு எண்ணிக்கை நடத்துவீங்க? அதுல வந்து எவ்வளவு தூரம் வெளிப்படைத்தன்மை இருக்கும்?
ஆமா. ஆமா. பல கேள்விகள் இருக்கு.
இப்படிலாம் பல கேள்விகள் இருக்கு.
ம்.
ம்.
இருக்கு. இன்னொரு த சைடு வந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர்ன்னு சொல்லி அங்கீகரிச்சிருந்தாங்கல்ல தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ்ஸ.
ஆமா, யார் இது?
இன்னொருத்தரும் அங்கீகரிச்சிருக்காரு. சீமான் இருக்காருல்ல, அவர் வந்து அங்கீகரிச்சிருக்காரு.
ஆ. ஓ,
என்னன்னா, அவர் இந்த பிறந்த நாள் வாழ்த்து அனுப்புனார்ல இவருக்கு ஓபிஎஸ்க்கு, அதுல வந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு போட்டு தான் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். ம்.
ஜனவரி பதினாலாம் தேதி வந்து கொண்டாடினாரு பிறந்த நாளை ஓபிஎஸ்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு வாழ்த்து கடிதம் அனுப்பிச்சிருக்காரு, வாழ்த்து செய்தி.
ஓஹோ.
அதனால வந்து ஓபிஎஸ் பாருங்க, எல்லா கட்சிகளும் நம்மளை அங்கீகரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இனிமே நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு.
<laughs> நீ கூடமா யூடியூப் ரூட்டஸ் அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடி ஃபீல் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஆமா, சித்தப்பான்லாம் சொன்னீங்கப்பா, இப்படி பண்ணிட்டியப்பா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாரு.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஓபிஎஸ் வந்து அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் சீட்டை விடாம புடிச்சிட்டு இருக்காருல்ல, ஆர்பி உதயகுமார் கொடுக்கணும்னு இவங்க இந்த சைடு கருப்பு சட்டையெல்லாம் போட்டு போனாங்க.
ஆமா. ம்.
ஆனா அப்பாவு வந்து அதை மாத்தியே கொடுக்கல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த பிரேக் விடுவாங்கல்ல கேப்ல, அந்த கேப்ல எல்லாம் போயிட்டு சட்டமன்றம் நடந்து முடிஞ்சதுல அந்த பிரேக்ல எல்லாம் போயிட்டு அப்பா விட்டே பேசிட்டு இருந்தாராம் ஓபிஎஸ்.
ஆ. ம். ஓஹோ.
சார் எனக்கு இருக்கதே ஒரே பதவி தான் ஐயா, இதையும் வந்து ஏதாவது புடுங்கிட்டு விட்டுறாதீங்க, நான் இதை வச்சுதான் கொஞ்சம் கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், அதனால வந்து இதை இது பண்ணிடாதீங்கிற மாதிரி கேட்டிருக்காராம்.
<laughs> ஆ. ஆ. ஓஹோ.
கிட்டத்தட்ட கெஞ்சிருக்காருன்னே சொல்லலாம், அந்த மாதிரி கேட்டிருக்காரு.
<laughs> ஆ.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அவர் அப்பாவு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல வழக்கு நடந்துட்டு இருக்கு, வழக்கு முடியிற வரையும் அந்த இடைக்கால பொதுச் செயலாளர் யாருன்னு அந்த உச்சநீதிமன்றம் சொல்ற வரையும் நாங்க வந்து யாருக்கும் மாத்த மாட்டோங்கிற மாதிரி உறுதி அளிச்சோன்னு தான் இந்த கூட்டத்தொடர்ல கொஞ்சம் நிம்மதியாவே இருந்தாராம், இந்த சீட்டு நமக்கு போயிடாது அப்படின்ட்டு.
ம். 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 ஓஹோ. ஆ.
ஆனா அது எத்தனை நாளைக்குன்னு தெரியல.
அதான்
இன்னைக்குதான் வேற அந்த வாதங்களை வந்து எழுத்துப்பூர்வமா ம்
சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணியிருப்பாங்க உச்சநீதிமன்றத்துல.
பண்ணியிருப்பாங்க.
உச்சநீதிமன்றம் பண்ணுச்சுன்னா இந்த இந்த வாரம் இல்ல அடுத்த வாரத்துக்குள்ள தீர்ப்பு வந்துடணும்.
ம் வரும், பார்ப்போம் அது என்னன்ட்டு வெயிட் பண்ணி.
பார்ப்போம். ம். சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரணும், அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சட்டமன்றத்துல வந்து முதலமைச்சர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாரு.
ம்.
அதுக்கு வந்து பாஜக ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கே அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம்ல. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, அண்ணாமலை நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்றதுக்காகவே அந்த திட்டத்தை நாங்க ஆதரிக்கிறோன்றது கிடையாது அப்படின்னு.
ம். என்னங்க ஒண்ணுமே புரியல.
ஆமா, சட்டமன்ற தலைவர் ஒண்ணு பேசுறாரு, மாநில தலைவர் ஒண்ணு பேசுறாரு.
ம்.
அண்ணாமலை என்ன சொல்றாரு, டி ஆர் பாலுவுடைய அந்த கப்பல் கம்பெனிக்கும் கனிமொழியுடைய அந்த லாஜிஸ்டிக் கம்பெனிக்கு மட்டும்தான் இந்த சேது சமுத்திர திட்டத்தினால பயன் வரும், நீங்க அதனால நீங்க மாத்து பாதையில நீங்க செயல்படுத்தினீங்கன்னா வேணா இதை பத்தி நாங்க பாக்குறோம், ஆனா இதுல வந்து யாருக்கும் பயன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆ. ம்ஹும். ம். ஓ, அப்ப அன்னைக்கே நம்ம சொன்னோம் இது அவரோட நயினார் நாகேந்திரனோட தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
ஆஹ் கருத்தா இருக்கும்.
ஆனா சட்டமன்றத்துல சொன்னதை கூட சொல்லுவாங்க போலயே.
உம் ஆஹ்
அவர் பாஜகவோட அந்த சட்டமன்ற தலைவரே அவர் தான், அவர் சொல்லியிருக்காரு, அதை இவர் வேற மாதிரி சொல்றாரு.
ஆமா, தென் மாநிலங்கள் செழிப்படையும், தென் மாவட்டங்கள் செழிப்படையும் அப்படிலாம் பேசினார் நயினார் நாகேந்திரன். இவர் என்னன்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் தான் பயன் அப்படிங்கிறாரு.
ம். ஆ, அப்ப ஓ அப்ப இவர் வந்து அவர் அந்த ஆப்போசிட் கோஷ்டியில இருக்கார் நயினார் நாகேந்திரன்.
கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு போல இருக்கு. உம் இவர் எந்த கோஷ்டின்னு தெரியல, அவர் எந்த கோஷ்டின்னு தெரியல, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
இதுக்கு இடையில ரா- காயத்ரி ரகுராம் வேற, அவங்க வேற ஏதோ பாத யாத்திரைன்றாங்க.
ம். ஆமா, இந்த ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சு. முன்னாடி பாத யாத்திரை அப்பப்ப ஒவ்வொரு மாநிலத்திலையும் தலைவர்கள் போயிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ஆ.
இப்ப அந்த ராகுல் காந்தி ஆரம்பிச்சார்ல பாரத் ஜோடோ, அதுக்கப்புறம் ஆளாளு கிளம்பிட்டாங்க.
ம்.
இப்ப காயத்ரி ரகுராமும் கிளம்புறாங்க.
ஓ, யோசிக்கிறேன் இவ்வளவு இருக்கு.
வா ம்.
நல்லா இருக்கே, இந்த ஐடியா நமக்கு எப்படி தோணாம போச்சு அப்படின்ட்டு.
அந்த மாதிரி யோசிச்சு கிளம்பியிருக்காங்க.
ம்.
சென்னை டு அதான் கிளம்ப போறாங்க ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து சென்னை டு கன்னியாகுமரி.
ம்.
தமிழக பாஜகல வந்து தமிழ்நாடு பாஜகல வந்து அந்த பெண்களுக்கு பாதிப்பு இல்லை,
கரெக்ட் பண்ணாம பாத்தீங்களா?
பெண்களுக்கு பாதிப்பு இல்லை, பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறாங்க, பாதுகாப்பு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத கண்டிச்சு வந்து அந்த நடைபயணம் வந்து போறாங்களாம்.
ம். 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 ம்.
ஸோ நான் வந்து போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. யார் வேணாலும் என் கூட வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ம். அது இப்போதைக்கு யாரும் இல்ல போல இருக்கு, என்னன்னு தெரியலையே.
பார்ப்போம், அதான் யாராவது வந்து சேர்ந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியில அந்த இடைத்தேர்தல் நடக்க இருக்குல்ல, அதுல வந்து நீங்க அண்ணாமலை வந்து நீங்க வந்து போட்டிடுங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டா நான் நிக்கிறேன் அப்படின்னு சவாலும் விட்டுருக்காங்க காயத்ரி ரகுராம்.
ம். ஆமா. ஓஹோ ஹோஹோ.
ம், ம்.
நான் ஆல்ரெடி வந்து அண்ணாமலை வந்து யோசிச்சிருப்பாப்புலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஈரோடு வந்து கொங்கு பெல்ட்டுக்குள்ள வருது, சரி கரூர்ல இருந்து ஈரோடு கொஞ்சம் தூரம் தான், அங்க போய் நிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸோ அதை வந்து காயத்ரி ரகுராம் வந்து கேப்சர் பண்ணி முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
யோசிச்சிருப்பாரு. ம், இன்னொன்னு கொடுக்க மாட்டாங்க வேறன்னு சொல்றாங்க அதிமுக கூட்டணியில.
ம். ஓஹோ.
அவங்களே நிக்கலாம்னு பாக்குறாங்களாம்.
ஆ.
சரி பாப்போம் யாரு என்ன பண்றாங்க.
அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, கேட்டா கொடுத்துருவாங்க, எல்லாம் ஓகேன்றுவாங்க.
இங்க இருந்து கேட்டா கொடுக்க மாட்டாங்க, அங்க இருந்து கேட்டா கொடுத்துருவாங்க.
ஆமா, ஒரு சீட்டு தானுங்கண்ணா, இதுல என்ன இருக்கு, அதை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா கொடுத்துட போறாரு.
ஆ.
ம்.
ஆ, ஆமா பாப்போம்.
பார்ப்போம். தமிழ்நாடு ஆளுநர் அவரை பத்தி வந்து ரொம்ப கொச்ச கொச்சையான வார்த்தைகள்ல மிரட்டல் விடுக்கும் தொனியில பேசின திமுகவினுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரை வந்து கட்சியில இருந்து தற்காலிகமாக நீக்கி நீக்கியிருக்காங்க.
ம். ம். ஆமா, இவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு பேசியிருக்காரு.
ம். ஆமா. ஐயையோ.
அவர் வந்து தற்காலிக நீக்கம் தான் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா, வலிக்காம இது பண்ணணும் இல்லையா?
ம், பிஜேபியில இந்த மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, தற்காலிகமா வந்து நீக்கிறோன்ட்டு சூரிய சிவாவை.
ம். ம்.
அப்ப பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க திமுகல இருந்து.
ஆ. அதானே.
இப்ப கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு நடவடிக்கை தான் இங்கேயும் இருக்கு.
தற்காலிக நீக்கம்.
ம், ம்.
ம். என்னன்னா அவர் ஒரு சைடு அப்படி பேசுறாருன்னா இன்னொரு சைடு முதலமைச்சரே வந்து கொஞ்சம் கொந்தளிச்சு அது பொறுமையில பேசிட்டாரு.
ம், ஒருமையில பேசிட்டாரு. ம்.
ஸோ அதுக்குதான் வந்து தமிழிசை சொல்லியிருக்காங்க போல இருக்கு, நீங்க அடிக்கடி ஆளுநரை வந்து இப்ப ரொம்ப வம்பிழுக்கிறீங்க.
ம்.
ஒரு ம்?
ஆமா, நீங்க ஆளுநர்னா என்ன தக்காளி தொக்குன்னு நினைச்சிட்டீங்களா?
ஆ.
அடிக்கடி வம்பிழுக்கிறீங்க, பார்த்து இருந்துக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
பார்த்து இருந்துக்குங்கன்னா அதாவது என்னன்னா, முதல்வர் வந்து சொல்றாரு ஆளுநரை வம்பிழுக்காதீங்கன்ட்டு.
ம். ம்.
அப்புறமும் வந்து தமிழ்நாட்டுல வந்து அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து வம்பிழுத்திருக்காரு, இது நியாயமே இல்லைன்னு சொல்லி அவங்க கொந்தளிச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்களுக்கும் இருக்கும்ல, ஏன்னா அங்க தெலுங்கானாலையும் சந்திரசேகர் ராவ் வந்து குடைச்சல் கொடுக்குறாரு, புதுச்சேரியிலையும் ரங்கசாமி இது பண்றாரு.
ஓஹோ. ஆமா. அங்க ம்.
ஆனா இன்னொரு தரப்புல அவங்க எல்லாம் திமுக தரப்புலையும் தெலுங்கானால அந்த சந்திரசேகர் ராவ் தரப்புலையும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றாங்கல்ல, தமிழிசை சொல்றாங்கல்ல, ஆளுநர்களை வந்து வ-, வம்பிழுக்கிறது வந்து அதிகரிச்சிருக்குன்னு.
ஆமா. ம். ம்.
ஆளுநர்கள் அரசை வம்பிழுக்கிறதும் அதிகரிச்சிருக்கு. முன்னாடிலாம் ஆளுநர்னா எங்க இருக்காங்கன்னே தெரியாது, ராஜ்பவனா அதுக்குள்ள இருப்பாங்க, அப்பப்ப எங்கேயாவது போயிட்டு வருவாங்க, டூர் போவாங்க, அப்படிதான் இருந்துட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
இப்ப ஆனா அவங்க பண்றது வந்து அரசியலுக்குள்ள தலையிடுறாங்க, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குதுங்கிற மாதிரி திமுக தரப்புலையும் அங்க ஆள்ற சந்திரசேகர் ராவ் தரப்புலையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த ஆளுநர் இந்த சண்டை வந்து ஓயவே ஓயாது போல.
ம். ஏன்னா விவரம் தெரிஞ்சு இந்த ரோசையா, சுர்ஜித் சிங் பர்னாலா அப்படின்னா இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க அவங்க ஆமா, அப்பதான் பார்ப்போம்.
ஆமா, அவங்க எல்லாம் ஏதாவது பட்டமளிப்பு விழால பார்ப்போம், அவ்வளவுதான். ம்.
எனக்கு என்னன்னா, அப்ப நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது ஆளுநர் யாருன்னே தெரியல, தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருந்துச்சு.
ம்.
அப்ப இன்டர்நெட் அதெல்லாம் வந்து கம்மியா இருந்தனால அப்படிப்பட்ட இடத்துல இருந்த ஆளுநர்கள் இன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பருடைய ஹெட்டிங் ஆகிற அளவுக்கு வந்து வள ஆயிட்டாங்க.
ஆனா உங்க உங்க வயசை சொல்லிட்டீங்க பாருங்க. இன்டர்நெட் இல்லாத காலத்திலே நீங்க ஸ்கூல் படிச்சிருக்கீங்க.
அது
ரொம்ப ரொம்ப
ஆஹ் ஐயா, தென் எங் எங்கடா அதனால சொல்றேன்டா.
சரி, ஓகே.
டெல்லியில பாஜகவினுடைய செயற்குழு கூட்டம் இரண்டு நாள் நடைபெறுது.
ம்.
இன்னைக்கு வந்து தொடங்குது.
ம்.
வந்து இந்தியாவில இருந்து முக்கியமான அமைச்சர்கள், பாஜகவினுடைய முதலமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே அந்த கூட்டத்துல வந்து பங்கேற்கிறாங்க.
ம்.
பிரதமர் மோடியும் வந்து போறாரு.
ம்ஹும்.
வழக்கமா வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம் இல்ல வாக்களிக்க போகும்போது கூட வந்து ரோட் ஷோ பண்ணுவார் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ஆ.
கட்சி கூட்டத்துக்கு போறதுக்கே அவர் வந்து ரோட் ஷோ பண்ணிட்டு தான் போறாரு பிரதமர் மோடி.
இதெல்லாம் என்னங்க, செயற்குழு கூட்டத்துக்கு போறதுக்கு ரோட் ஷோ பண்ணிட்டே போயிருக்காரு.
ரோட் ஷோ பண்ணிட்டு போறாரு.
ஆ, ஆமா, இந்த செயற்குழு கூட்டத்துல நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், அமைச்சரவை மாற்றத்தை பத்திலாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு.
கரெக்ட்.
நான் இன்னைக்கும் நாளைக்கும் நடக்குது.
ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பேசுனாங்க, என்ன ச-, செய்திங்கிறது வந்து நம்ம சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி தலைநகர் டெல்லியை பத்தி பேசும்போது தமிழ்நாடு தலைநகர் சென்னை இருக்குல்ல, அங்க வந்து ஒரு விஷயம் நடக்க போகுது.
ம். ஆ.
என்னன்னா ஜனவரி முப்பத்தொன்னுல இருந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரையும் ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கான அந்த கல்விக்குழு கூட்டம் வந்து இங்க நடக்குது.
ம்.
முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, இந்த மாதிரி செப்டம்பர் ஒன்பது பத்து வந்து ஜி டுவெண்ட்டி மாநாடு டெல்லியில் நடக்க போகுது.
ஆமா.
அதுக்கு முன்னோட்டமா பல மா-, மாநிலங்கள்லையும் வந்து அந்த கூட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுல அந்த கல்விக்குழு கூட்டம் வந்து இன் சென்னையில வந்து நடக்க போகுது. முதன் முறையா இங்கே தான் நடக்க போகுது அந்த கல்விக்குழுக்கான கூட்டம்.
ஓஹோ. ம்.
அது முப்பத்தொன்னாம் தேதியில இருந்து ரெண்டாம் தேதி வரையும் நடக்க போகுது.
அவங்களும் வந்து ஜி டுவெண்ட்டியை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்போம் அது எப்படி போய் சேருது அப்படின்ட்டு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேபாளில் ரொம்ப ரொம்ப கொடூரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு.
ம். ஆமா, ஒரு சோகமான சம்பவம் என்னன்னா, தலைநகர் காட்மண்டுல இருந்து பொக்காரா அப்படிங்கிற பகுதிக்கு நேபாளில இருந்து ஒரு பிளேன் கிளம்பி போயிருக்கு நேத்து. அது வந்து பாதி வழியிலே வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பெரிய சேதம், உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா எழுபத்தி ரெண்டு பேர் பயணம் பண்ணதா சொல்றாங்க. நாலு ஊழியர்கள் உட்பட எழுபத்தி ரெண்டு பேர் அந்த இதுல இருந்ததா சொல்றாங்க.
ம்.
எழுபத்தி ரெண்டு பேருமே இறந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்ப சமீபத்திய தகவல். கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பேர் இறந்துட்டாங்கன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஏ, மீதி நாலு பேருமான அவங்களுக்கான உடல் தான் கிடைக்குங்கிறது தான் நேபாள அரசு சொல்லியிருக்கிறதுக்கான விஷயம்.
ம்.
இதுல அஞ்சு இந்தியர்களும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு தகவல். அஹ் இது
அதான் வந்து அந்த ஃப்ளைட் வந்து விழுகிறதுக்கு முன்னாடி கூட வந்து அந்த உள்ள இருக்கவங்க நிறைய செல்ஃபிஸ் எடுத்திருக்காங்க, வீடியோஸ் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
ஆனா அதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படி ஆனது அப்படின்னும் போது ரொம்ப நமக்கு பார்க்கவே நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்க.
ம். ம். ஆமா, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஜல்லிக்கட்டுலயும் வந்து ஒரு இளைஞர் வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு.
ஆமா. ஸோ அரவிந்த்ராஜ் அப்படின்னு சொல்றவரு ஒன்பது காளைகள் பிடிச்சி இன்னைக்கு டாப் லிஸ்ட்ல தேர்ட் ரேங்க்ல இருந்திருக்காரு.
ம்ஹும்.
ஸோ தொடர்ந்து அவருடைய பங்கேற்றிட்டே இருக்கும்போது தான் வந்து திடீர்னு ஒரு காளை முட்டி அவர் சிகிச்சை கொண்டு போயிருக்காங்க. ஆனா அங்க வந்து அவரால் சிகிச்சை பலனின்றி வந்து அவர் உயிரிழந்திருக்காரு. அதுவும் ரொம்ப வருத்தமான செய்தியா இருக்கு.
ம்.
ஏன்னா அவ்வளவு நேரம் நல்லா ஆக்டிவா காலை பிடிச்சிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து இறந்து போனது அப்படின்றது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு.
ம். ஆமா, ரொம்ப வருத்தமான செய்தி தான் இது. இன்னொரு பக்கம் வந்து பாகிஸ்தான்லயும் வந்து அந்த பஞ்சம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்
உணவு கிடைக்காம நிறைய குழந்தைகள், பெ-, பெண்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது தினசரி செய்தியில பாக்குறோம்.
ம்
இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ கூட வந்திருக்கு.
ஆமா, அந்த இது தானியத்துக்காக தானியத்துக்காகவும் அந்த கோதுமை மாவுக்காகவும் வந்து எவ்வளவு தூரம் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அலையிறாங்க அப்படின்றது வந்து அந்த வீடியோ பார்த்தா நமக்கு தெரியும்.
ம். ம்.
எங்கேயாவது கிடைச்சிராதா அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. காரணம் வந்து பெட்ரோல் டீசல் விலை அதிகமாயிருச்சு, இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு சதவீதம் அளவுக்கு வந்து அங்க உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த நிலையிலையும் வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன சொல்றாருன்னா, ஒரு நியூக்ளியர் பவர் இருக்க நாடு இந்த நேரத்துல போய் வெளிநாடுகள் கிட்ட வந்து ஒரு பிச்சை எடுக்கிறது வந்து எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா வந்து என்ன பண்றது, மக்களுடைய நிலைமை அவர் யோசிச்சுதான் ஆகணும்.
ஆமா, ஒரு உணவுக்காக அவங்க வண்டியில அவ்வளவு தூரம் துரத்திட்டு போறதை பார்த்தோம். அது எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம்.
ம் ம்
இந்த நேரத்துல கூட அவங்க வந்து என்னன்னா, ஷெபாஸ் ஷெரீஃப்க்கு வந்து கிட்டத்தட்ட அவர் ஆட்சி வந்து ஒரு மாதிரி ஆட்டம் கண்டுட்டு தான் இருக்கு.
ம்
இம்ரான் கான் இன்னொரு சைடு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அவங்க பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் இந்த இவங்கெல்லாம் இப்ப போராடிட்டு இருக்காங்களே தவிர மக்களை பத்தி அவங்க பெருசா கண்டுக்கிறதே இல்லை.
ம்
ஆனா கண்டிப்பா உலக நாடுகளோட உ-, உதவி இல்லாம பாகிஸ்தான் மீள்றது ரொம்ப கஷ்டம் தான் வந்து பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க.
ஆமா,
அவனை ஏன் அடிக்கிறீங்க?
கிரிக்கெட் விளையாடி பக்கத்து தெரு பசங்க கூட ஒரு சண்டையா, அதனால இவனுக்கு சி பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறாங்க. இவன் இவன் என்ன பண்றது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அதிமுக ஆதரவு, எடப்பாடி பழனிசாமி.
அது இருக்கட்டும், முதல்ல அதிமுகவுக்கு ஒரே தலைமை யாருன்னு முடிவு பண்ணுங்கப்பா அப்படிங்கிறாங்க.
அதான் அதானே ஒரே கட்சி ஒரே தலைமை அப்படின்ற முடிவுக்கு வாங்க.
பொங்கல் பரிதாபங்கள், அம்மா வீடு கழுவி விட்டு இருக்கேன் பார்த்து வாப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும் போ அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுகிறாரு. எல்லா வீட்லயும் நடந்தது.
ஆமா, நல்ல வேளை யாரும் பார்க்கல அப்படிங்கிறாங்க.
ஆமா,
After exam.
என் ஃப்ரெண்டு வருவான், ஒண்ணுமே தெரியல, கண்டிப்பா ஃபெயில் தான் சொல்லுவான் பாருங்களேன்.
ஆமா, இது எல்லாருக்கும் நடக்கும்ல.
இதோ வந்துட்டேன்.
என்ன வருண், அவார்டுக்கு போயிருமா?
ம். ம், போயிடலாமே.
யாரு கொடுப்போம்?
அவார்டு யார் இன்னைக்கு கண்டிப்பா இரட்டையர்களுக்கு தான் கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தாகணும்.
ஏன்னா பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்கல்ல ரெண்டு பேரும்.
ம் ஆமா, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ற மாதிரி.
ம். ஆமா, நான் தான் நம்பர் ஒன் அப்படின்ட்டு.
நான்
ஏன்னா அங்க சினிமால ஒரு ச-, சண்டை நடந்துட்டு இருக்கு நம்பர் ஒன்னுக்கு.
ம் ஸோ
இந்த பக்கம் இவங்களும் நான் தான் நம்பர் ஒன்னுங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க.
ம் என்ன கொடுத்தாலும் என்ன உத்தரவு வந்தாலும் நீங்க சொல்ல வேணாம், நாங்களே கிளம்பி வரோம் அப்படின்ற மாதிரி அந்த மோட்ல வந்து வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, நானே வருவேன்ட்டு ஓபிஎஸ் வந்து எனக்கு நீங்க என் பேர் தான் போட்டு அனுப்பிச்சீங்க, இருந்தாலும் அலுவலகம் என் கண்ட்ரோல் இல்லைன்னா கூட நானே வருவேன்ட்டு ரெண்டு பேரை அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா.
இந்த பக்கம் எடப்பாடி வந்து அவரு அவருமே வந்து லெட்டர்லாம் திருப்பி அனுப்பிச்சா கூட நானே நானும் வருவேங்கிற மாதிரி அவரும் போயிருக்காரு.
ஸோ ம் <laughs> ஆமா
இன்னொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நானே வருவேன்னு நம்பிட்டு வேற இருக்காருல்ல எடப்பாடி.
<laughs> ஆமா
அதனால நானே வருவேங்கிற அவார்டை ரெண்டு பேருக்குமே கொடுத்துடலாம்.
ஆமா இந்த அவார்டை வாங்குறதுக்கும் நானே வருவேன், நீங்களே வந்துருங்க.
ஆமா, வந்துருங்க, வந்து வாங்கிட்டு போயிருங்க.
ஆமா.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு ஷோ சிறப்பா முடிஞ்சுச்சு.
ம் ம் நாளை சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி.
நன்றி.